நமஸ்காரம். இன்னியோட proverb, the seven wonders of the world: to see, to hear, to touch, to taste, to feel, to laugh and to love. பியூட்டிஃபுல்ங்க. நான் எல்லா ப்ராவர்ப்லையும் பார்த்தேன்னா இண்டிவிஜுவல் ஒருத்தரை பற்றி சிங்கிளாக தான் நான் பேசுகிறேன். ஸோ இந்த ப்ராவர்பும் பாருங்கள், seven wonders of the world என்னென்னா நம்ம கிட்டேருந்து what is that seven wonders? இந்த வேர்ல்டுங்கிறது அது ஜென்ரல், ஏன்னா நம்மளால தான் உலகமே உருவாகிறது. ஸோ 1 1 1 1 1 1 அப்படின்னு தான் எல்லாம் உலகமே உருவாகுது. ஸோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய செவன் வண்டர்ஸ் பியூட்டிஃபுல் ப்ராவர்புங்க. எனக்கு இந்த பார்த்தோன்னே டக்குன்னு பேசணும் அப்படின்னு பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருக்கா. டு see beautiful ice, ஐஸை வச்சு நம்ம என்னெல்லாம் நல்லது பார்க்குறோம். சாமான்கள் பார்க்கறது ஒரு பக்கட்டும், இன்னொன்று நல்ல விஷயங்களை நம்ம கற்றுக்கிறோம், நல்ல பெரியவங்களை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பார்க்கறது அப்படிங்கிறது ஜென்ரலாக not only the side. அப்புறம் நல்ல நல்ல விஷயங்கள் ஒன்று பார்க்கும்போது அதுலேருந்து நல்ல ஒரு கண்ணோக்கத்தோடு பார்க்கும்போது அதோட ரிசல்ட். ஸோ டு see அது one of the wonders of the world. ரெண்டாவது டு here, காதால் எவ்வளோ நல்ல நல்ல வார்த்தைகள்லாம் கேட்கணும், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்ம கேட்கணும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இன்னிசைகள், அந்த பட்சிகள், இந்த ஓசைகள், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஓசைகள், இதெல்லாம் நம்ம கேட்குறோம். அதெல்லாம் நம்ம உள்ளே வாங்கிக்கிறோம், அதை வச்சு நம்ம சந்தோஷப்படுறோம். இந்த மாதிரி அதுவும் second wonder of the world. நான் பண்ணுறேன், நான் என்னோட கண் பார்வையில் இதெல்லாம் நான் பண்ணுறேன், என் கடவுள் கொடுத்த கண்களை வைத்துக்கொண்டு இதெல்லாம் நான் உபயோகிக்கிறேன், கடவுள் கொடுத்த காதுகளை வைத்து இதெல்லாம் நான் பயன்படுத்துகிறேன். மூணாவது டச், ஸ்பர்சம். அப்படி நம்ம வந்து ஒருத்தரோட உணர்வு அந்த தொடும்போதே தொடும் உணர்ச்சி. இந்த கமலஹாசன் படத்தில் வந்த மாதிரி முன்னாபாய் MBBS அதிலெல்லாம் கட்டுப்பிடி வைத்தியம் அப்படிமா பாருங்க. இதெல்லாம் உண்மைங்க, நிஜமாக அது ரொம்ப உண்மையான கருத்து. காமெடின்னு நீங்கள் எடுத்துனீங்கன்னா அந்த காமெடி, பட் ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அவசியம் அப்படிங்கும்போது அப்படியே நம்ம அரவணைச்சு நம்ம போனோம்னா அந்த energy you are passing from head to tail, அங்கேருந்து மேலேருந்து டோ வரைக்கும் you are just passing the beautiful energy. Mata Amritanandamayiலாம் பாருங்களேன், கட்டுப்பிடி வைத்தியம் தான் நிஜமாங்க. So it has got lot of impact. Touch. மூணாவது டேஸ்ட். இந்த டேஸ்ட்டை வச்சு தான் உங்கள் உடம்பு நிர்ணயம் இருக்குது. நல்ல உடம்பு without you are not having any ailment அப்படின்னா it is the proper food you eat.
இந்த டேஸ்ட்டுக்கோசரம் நம்ம டெம்டேஷனில் போயிடக்கூடாதுங்க. You have to eat what you want. அது என்ன உனக்கு அவசியம் அதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுட்டு அதை நல்லா ஆராய்ஞ்சு நம்ம கரெக்டாக அதை சூஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா, yes, that is one of the wonders of the world. To feel the joy. ஃபீல்னா என்ன? ஹாப்பினஸ், ஜாய், ப்ளஷர், இது எல்லாமே you have to undergo. இன்னும் இது கடவுள் வந்து நம்ம இதை மேலே அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த குவாலிட்டிஸ்லாம் நமக்கு அழகாக கொடுத்து அனுப்பிச்சிருக்காருங்க. You have to feel. அப்போ அந்த ஃபீல் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உள்ளே இருக்கக்கூடிய நரம்பு நாடி நரம்பு நாடிகள்லாம் அப்படியே வேலை செய்யுங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன் செல்ஸ் செல்ஸ் அப்படின்னு. எஸ், அந்த உள்ளுக்குள்ள செல்லுக்கு போகிற அளவுக்கு நம்ம ஃபீல் பண்ணணுங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சு பாருங்களேன். இப்போது ஒரு குழந்தை பிறந்துடுறது, குழந்தை பிறந்து 11ஆம் நாளில் நம்ம வந்து 11 நாளோ 21ஆம் நாளோ நம்ம பேர் வச்சிடுறோம். ஓகேவா? நம்ம அது பேர் வச்சிடுறோம். பட் அந்த 12th டேவோ இல்லைன்னு 22nd டேவோ நம்ம பேரை கூப்பிட்டா உடனே திரும்பி பார்க்குறதா? இல்லை. So it takes minimum 3 to 4 months to understand, ஓ இது என்ன தான் கூப்பிட்றா அப்படின்னு அந்த பிரெயினுக்கு அது போய் ஒர்க் பண்ணி அப்போ ரெஸ்பாண்ட் பண்ணுறது. So it takes minimum 3 to 4 months. இதுதாங்க சைக்காலஜி, இதுதான் உண்மை, இதுதான் ரியல். நம்ம எல்லாருமே அப்படி தான் வந்திருக்கோம் நம்ம. ஸோ அதே மாதிரி நம்ம ஒரு மந்திரம் வந்து நம்ம வந்து பிரயோகம் பண்ணுறோம், ஒரு மந்திரம் வந்து ஜபிக்கிறோம் அப்படின்னா அது உள்ளுக்குள்ள செல்லுக்குள்ளே போகிற வரைக்கும் நம்ம ஜபிக்கணும். சும்மா ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராமா அப்படின்னு சொன்னால் கூடாது. அந்த ஹரே ராமா ஹரே ராமா என்ன மந்திரம் உங்களுக்கு உபதேசம் பண்ணியிருக்காளோ அந்த உபதேசம் பண்ணக்கூடிய மந்திரம் இல்லை, நீங்கள் நார்மலாகவே ஜபிக்கக்கூடிய மந்திரங்கள் வந்து உள்வாங்கணும். உள்வாங்கணும்னா அந்த செல்லுக்கு உள்ள வரைக்கும் போகணும். அப்போதான் அந்த உணர்ச்சிகள்லாம் வரும். அப்போதான் அந்த உள்ளுக்குள்ளே போயிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செல்லுக்குள்ளெல்லாம் போயிடுத்து அப்படின்னா ரத்த ஓட்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக அது ஆயிடுங்க. நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் that will always round the blood, அப்படியே உள்ளுக்குள்ளே சர்க்குலேட் ஆகிட்டே இருக்குங்க. இது ரொம்ப உண்மை. ஸோ அதை முதல்ல நான் அந்த ஃபீல் டு லாஃப், கண்டிப்பாங்க you have to laugh and you have to make everybody to laugh. That's you are one of the duties. God கொடுத்த டியூட்டிஸில் இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான டியூட்டி. நீயும் சிரிக்கணும், இருக்கிறவாளையும் சிரிக்க வைக்கணும். It's very important. Next, last, love to love. எல்லா ஒவ்வொரு க்ரீச்சரையும் you have to love, நேசிக்கணும். அந்த நேசிக்கிறது தான் இம்பார்ட்டண்ட். அது ஒரு மொழிங்க.
இந்த நேசிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மொழி. நீங்கள் எது எடுத்தாலும், ஒரு சேர் அப்படின்னாலும், ஒரு ஹேர்பின் அப்படின்னாலும் சரி, ஹேர் கிளிப் அப்படின்னாலும், இல்லை ஒரு மிருகமானாலும் சரி, ஒரு செடி கொடி மரங்கள் ஆனாலும் சரி, எல்லாத்தையும் நீங்கள் வந்து லவ் பண்ண தெரியணும். ஃபஸ்ட்டு இந்த லவ்வோட லாங்குவேஜ் என்னன்னு கேட்டேன்னா ரசிக்க தெரியணும். ரசிக்க தெரியணும். நீங்கள் ரசிக்க தெரிஞ்சாதான் அதை நேசிப்பேள். ஸோ கடவுள் கொடுத்த ஒன்று ஒன்றுத்தையும் எல்லாத்தையும், இப்போ ஒரு ரோடுக்கு நம்ம ஒரு பாதையில் போகிறோம், அந்த பாதை இருக்கக்கூடிய கற்களை கூட பார்த்து நம்ம வந்து நேசிக்கணும். ஏன்னா அந்த கற்கள் அதனால் பல உபயோகங்கள் இருக்குது, பல தீமைகளும் இருக்குது. நம்ம ரொம்பலாம் டீப்பாலாம் போக வேண்டாம். பட் ஜென்ரலாகவே எல்லாத்தையும் பாறைக்குள்ள தேரை உயிரோடு இருந்திருக்குங்க. அதுக்கு அது ஒரு பெரிய கதையே இருக்குது. ஸோ நம்ம எதையுமே நம்ம வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறதுக்கு first of all we are not eligible. நம்ம யாரையுமே நீ சரியில்லை, உனக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. தப்பு பண்ணியிருந்தா நம்ம சொல்லலாமே வெளியே, அவள் அதனால உடனே அவள் கெட்டவோ அப்படின்னு நம்ம வந்து you can't come to a conclusion. தப்பு பண்ணால் நீங்கள் திருத்தலாம். ஏன் இந்த மாதிரி தப்பு பண்ணினா நம்ம கேட்கலாம், கேட்கறது தப்பு கிடையாது. பட் அதனால் அவள் கெட்டவோ அதனால் அவள் ரொம்ப நல்லவோ அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு you are not capable of. ஆச்சா? ஸோ இந்த 7 விஷயங்கள் நிஜமாவே it makes a world wonder தானே இல்லையா? நம்ம நல்லா பார்க்குறோம், நல்ல விஷயங்களை கேட்குறோம், நல்ல விஷயங்களை வந்து அப்படியே that is touch பண்ணி ஸ்பர்சத்தோட நல்லவாளோட கூட்டணையிறோம். அதுக்கப்புறம் நல்ல உணவுகள் நல்லா சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் நல்ல உணர்ச்சிகளோடு இருக்கோம், அப்புறம் சந்தோஷமாக இருக்கும், அதுக்கப்புறம் நேசிக்கிறோம். இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த 7ங்கிற நம்பர் இருக்குது பாருங்கோ, பியூட்டிஃபுல் நம்பங்க. சப்த கன்னியர்கள், 7 வர்ணங்கள், உலகமே அப்படி தான் இருக்குது. அந்த விப்கயார் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெயின்போ, 7 வர்ணம், சப்த மாதாக்கள், சப்த ரிஷிகள், இந்த மாதிரி சப்த இது இருக்கு இல்லையா, ஸ்வரங்கள், சப்தஸ்வரம். ஸோ இதெல்லாம் வந்து எங்கேருந்து எப்படி எவ்வளோ அழகாக. அதே மாதிரி 7வது திதி சப்தமி, சப்தமி திதி ரொம்ப ரொம்ப வசந்ததுங்க. 7வது நம்பர், 7வது நம்பர் அவ்வளோ நல்ல நம்பர். அதுலேயும் உனக்கு வந்து அது ஒரு ஸ்டடிங்க. நம்பர்ஸோட காம்பினேஷன் வந்து அது ஒரு பெரிய ஸ்டடி. அதெல்லாம் நிஜமாவே it combination, எல்லாம் காம்பினேஷன் போடும்போது it works a லாட்டுங்க. It works, நிஜமாக இட் ஒர்க்ஸுங்க. அப்போ இது ஒர்க்குங்கிறது எப்படி நம்ம நிர்ணயிக்கணும்னா because of your eyesight. நீங்கள் நல்ல நோக்கத்தோட நல்ல இது ஒர்க் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா அது ஒர்க் பண்ணும்.
நிஜமாங்க. இப்போது நான் வந்து சொல்லுவேன் 777 it works a lot, உடனே பைசா கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போது நீங்கள் அதை நம்பணும், நம்பர் 1. நம்பர் 2, அதை நம்புறதும் இல்லாமல் நீங்கள் வந்து அதை வந்து நல்ல விதமாக நீங்கள் என்ன, என்னமோ சொல்லிட்டாப்பா அதெல்லாம் வேஸ்ட்டு, அதெல்லாம் என்ன ஒர்க் பண்ணுமா என்ன, அப்படி கிடையாது, ஒர்க் பண்ணும். ஸோ நீங்கள் அதை நல்ல எண்ணத்தோட நல்ல நோக்கத்தோட பார்த்தேன்னா எஸ், நிறைய 7 ஃபோல்டிங்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பணத்தை பற்றி பேசணும்னு நிறைய பேசணும். அதுக்கப்புறம் வந்து 777 ரூபா நோட்டில் அந்த சீரியல் நம்பர்ஸ் வரும் பாருங்க, அந்த மாதிரி அந்த 777 சீரியஸ் வந்துன்னா உடனே எடுத்து வச்சுட்டுருவேன். It attracts, it attracts கண்டிப்பாங்க. அது மாதிரி நான் என்ன சொல்ல வரேன், 7 ஒண்டர்ஸ், சில எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து கண்டிப்பாக நம்புறதும் இல்லாமல் அதை உணரணும். நீங்கள் ஃபஸ்ட்டு உணர்ந்தா தான். இப்போது இது எல்லாமே பாருங்களேன், நீங்கள் நல்லதனமாக பார்த்தா தான் அது 7th wonder ஆகும். யாரோ கட்டினா அது வந்து 7th wonder கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பண்ணுறது 7th wonder of the world. It's very ட்ரூங்க. நம்ம கிட்டே நம்ம ஆரம்பிக்கணும். என்னோட ஒண்டர், நான் வந்து ஒரு 7th wonder. எப்படி நான் பார்க்கறது, to see, to hear, to touch, to taste, to feel, to laugh and to love, இதெல்லாம் நான் பண்ணுறேன். நான் 7th wonder, சந்தேகமே இல்லை. Okay, thank you. இதுக்கு நல்ல மெச்சூரிட்டி வேணுங்க, மெச்சூரிட்டி வேணும். And you have to learn how to do meditation, how to do reiki, how to use these fingers, God given fingers. இந்த ஃபிங்கர்ஸ் வச்சு முத்ராஸ், அதெல்லாம் ஒரு மொழிங்க. Yes, it works a lot. இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிறதுக்கு தாராளமாக you can call me and definitely I am ready to teach you people, and you can also do wonders from today. And நீங்கள் you can live your life happily, பியூட்டிஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாங்க. Whatever the age it may be, don't worry. இப்போலேருந்து நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, என்கிட்ட சொல்லுங்க, நான் கற்றுக்கிறேன்னு சொல்லுங்க, நான் சொல்லிக் கொடுக்க தயார். From today onwards you can do everything. இந்த 7 wonders நான் சொன்னேனே, yes you can do, and you are 7th wonder of the world. தேங்க்யூம்மா, thank you so much.